விவிலியம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள் நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம் கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம் உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை என் அன்பார்ந்தவர்களே இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறோம் இனி எத்தனை மேராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை ஆனால் அவர் தோன்றும் போது நாமும் அவரை போல் இருப்போம் ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம் அவரை எதிர்நோக்கியிருக்கிற அனைவரும் அவர் தூயவராய் இருப்பது போல் தம்மையே தூயவராக்க வேண்டும் பாவம் செய்யும் அனைவரும் சட்டத்தை மீறுகின்றனர் சட்டத்தை மீறுவதே பாவம் பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்குத் தெரியும் அவரிடம் பாவம் இல்லை அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை பாவம் செய்பவர் எவரும் அவரைக் கண்டதுமில்லை அறிந்ததுமில்லை பிள்ளைகளே எவரும் உங்களை நெறிதவரச் செய்ய விடாதீர்கள் கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல் நேர்மையாய் செயல்படுபவர் நேர்மையாளராய் இருக்கின்றார் பாவம் செய்து வருகிறவர் அலகையைச் சார்ந்தவர் ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார் கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது கடவுளிடமிருந்து பிறந்தவராயிருப்பதால் அவரால் பாவம் செய்ய இயலாது நேர்மையாய் செயல்படாதவரும் தம் சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதவரும் கடவுளிடமிருந்து வந்தவர்கள் அல்ல இதனால் கடவுளின் பிள்ளைகள் யாரென்றும் அழகையின் பிள்ளைகள் யாரென்றும் புலப்படும் நீங்கள் தொடக்கத்திலிருந்து கேட்டிருந்த செய்தி இதுவே நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் காயினைப் போல் நீங்கள் இராதீர்கள் அவன் தீயோனை சார்ந்தவன் ஏனெனில் தன் சகோதரரை கொலை செய்தான் எதற்காக அவரை கொலை செய்தான் ஏனெனில் அவன் செயல்கள் தீயனவாக இருந்தன அவன் சகோதரருடைய செயல்கள் நேர்மையானவையாக இருந்தன சகோதர சகோதரிகளே உலகம் உங்களை வெறுக்கிறதென்றால் நீங்கள் வியப்படைய வேண்டாம்

உயிரை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் உலக செல்வத்தை பெற்றிருப்போர் தம் சகோதரர் சகோதரிகள் தேவையில் உழல்வதை கண்டும் அறிவு காட்டவில்லை என்றால் அவர்களிடம் கடவுளின் அன்பு எப்படி நிலைத்திருக்கும் பிள்ளைகளே நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம் இதனால் நாம் உண்மையை சார்ந்தவர்கள் என அறிந்து கொள்வோம் நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தாலும் கடவுள் திருமுன் நம் உள்ளத்தை அமைதிப்படுத்த முடியும் ஏனெனில் கடவுள் நம் மனச்சான்றை விட மேலானவர் அனைத்தையும் அறிப்பவர் அன்பார்ந்தவர்களே நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதிருந்தால் நாம் கடவுள் திருமுன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க முடியும் அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம் ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம் அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம் கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் இதுவே அவரது கட்டளை கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார் கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார் கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்